நான் வந்து இன்றைக்கி நேற்று வெட்டின ப்ளவுஸ் தான் தச்சு காட்ட போகிறேன். இது பேக் பார்ட்டு நான் தச்சு வச்சுட்டேன். அதே மாதிரி கையும் நான் தச்சு வச்சுட்டேன். மடித்து அடிச்சுட்டு டாட்டும் பிடிச்சிட்டேன். இப்போ டாட்டும் பிடிச்சதுக்கு பின்னாடி இந்த பேக் பார்ட்டில் இந்த கிராஸ் பட்டி வைக்கிறதுக்காக இதோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். பத்து இன்ச்சு இருக்குது. நீங்கள் அவங்கவுங்க அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி வச்சாலும் சரி, இல்லை ஒரு இன்ச் கம்மியாக வச்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம் தான். அளவு ப்ளவுஸில் இருக்க மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ டாட் பிடிச்சதுக்கு பின்னாடி பத்து இன்ச்சு இருந்துச்சுன்னா இதை விட ஒரு இன்ச்சு வந்து நான் கிராஸ் பட்டியுடைய இந்த நீளத்தை வந்து கம்மியாக வச்சுக்குவேன். இப்போ வந்து இதில் வந்து பேக் பார்ட் வந்து பத்து இன்ச்சு இருக்குது. நான் வந்து இதில் ஒம்பது இன்ச்சு வச்சுக்குவேன். இப்போ வந்து இதில் ஒம்பது இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த கிராஸ் பட்டியிலையும் ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நேற்று வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் வெட்டுறப்ப வந்து கிராஸ் பட்டியுடைய ஹைட் வந்து ரெண்டரை வச்சோம். அப்போ நம்ம இதோடைய ஹைட் வந்து மூணு வைக்கணும். நான் இங்கே மூணு வைக்கிறேன். இங்கே வந்து ரெண்டரை ரெண்டரை மூணு வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் மூணு ரெண்டரை ரெண்டரை மூணு வைக்கிறேன். நீங்கள் இங்கே மூன்றரை கூட வச்சுக்கலாம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் மூன்றையும் கூட வச்சுக்கலாம். ஆனால் சென்டரில் வந்து இந்த அளவு தான் வைக்கணும். நான் இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ இது எப்படியே இது மேலே ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வெட்டிக்கலாம். இப்போ தையல் போட்டுட்டோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடலாம். இப்போ தச்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வெட்டிக்கலாம். உங்களுக்கு கப்பு தூக்குன மாதிரி வேண்டாம் அப்படின்னா இன்னும் நீங்கள் வந்து இந்த ரெண்டரை வச்சுருக்க இடத்துல வந்து நீங்கள் இந்த சென்டரில் ரெண்டே கால் கூட வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு தூக்குன மாதிரி இருக்காது, கப்பு கொஞ்சம் கீழே இறங்கிக்கும். இப்போ முன் பக்கத்தில் கொஞ்சமாக கிராஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் சமப்படுத்திட்டோம்னா நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பக்கமும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பீஸை ரெண்டு பீ ரெண்டு கிராஸ் பட்டியும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி கரெக்ட் பண்ணிக்கணும். ரெண்டும் சமமாக இருக்கான்னு ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து டாட் பிடிச்சிடலாம். இப்போ இந்த டாட் பிடிக்கிறதுக்கு வந்து இந்த பீஸை வந்து நம்ம கழுத்தை அடித்து முடிச்சிட்டோம்.
கழுத்தை அடித்து முடித்ததுனால நம்ம இந்த பீஸை வந்து சமமாக வச்சு ஜக்கா போட்டுக்கலாம். அப்போ இது கரெக்டாக வந்துடும். அதனால் சமமாக வச்சு தான் நான் நேற்றே ஜக்கா போட்டுட்டேன். இந்த இடத்துல போட்டிருக்கேன், சமமாக வச்சு போட்டிருக்கிறேன் ஜக்கா. ஏன்னா கழுத்தை அடித்ததுனால. கழுத்தை அடிக்கலைன்னா நம்ம ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வந்து நம்ம மேலே பிடிச்சி அடிக்கிறதுக்கு அளவாக விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அது ஜக்கா மார்க் பண்ணிக்குவோம், ரெண்டும் சமமாக வச்சு. இப்போ நான் வந்து இப்போ டாட் பிடிச்சி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு வந்து இந்த அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு லென்த்து தான் இங்கே வைக்கணும். நான் அகலம் இந்த மூணு இன்ச்சு வச்சுருக்கிறேன். அதேமாரி லென்த்தும் மூணு இன்ச்சு தான் வைப்பேன். சப்போஸ் உங்களுக்கு கூர்மையாக வேண்டான்னா நீங்கள் ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இங்கே தைக்கிறப்ப வந்து இது மேலே ஒரு இப்படி தையல் போட்டுக்குவேன். அதாவது இங்கே இந்த டாட்லேருந்து இந்த டாட் நம்ம பிடிக்கிற வரைக்கும் இது இப்படியே ஒரு தையல் போட்டுருவேன். அப்போ அந்த பீஸ் வந்து நல்லா படிஞ்சிரும் உங்களுக்கு. த தைக்கிறப்ப வந்து உங்களுக்கு ஒரு துணி மே மேலே தூக்காது, இந்த ப்ளவுஸ் துணி வந்து ஒட்டாமல் இருக்காது, நல்லா ஒட்டிக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு தையல் இப்படியே போட்டுருவேன். இப்போ நான் தையலை போட்டுக்கிறேன். இப்போ நான் அந்த தையலை போட்டுட்டேன். இப்போ டாட் பிடிச்சிடலாம். சென்டர் டாட் தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். இந்த டாட் தான் மெயின் டாட் தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். இந்த டாட் பிடிக்காதீங்க, கப்பு கிராஸ் ஆகும், அந்த பக்கம் போகும். அதனால் இப்போ இந்த ஜக்கா மார்க் ரெண்டையும் ஒன்றா வச்சு இங்கே மூணு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தையல் போட்டுடலாம். இங்கே மூணு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, இந்த ஜக்கா மார்க்லேருந்து நேராக வர மாதிரி. அதே மாதிரி இந்த பீஸையும் அடிச்சுக்கலாம். இங்கேயும் மூணு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு தையலும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். ரெண்டும் கரெக்டாக இருக்குது ரெண்டு தையலும். இப்போ வந்து சென்டர் டாட் பிடிச்சிடலாம். அதே மூணு இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த பீஸ்லையும் மூணு இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு டாட் பிடிச்சிட்டோம். இப்போ மூணாவது டாட் பிடிக்கணும் நம்ம.
இந்த மூணாவது டாட் பிடிக்கிறப்ப சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பிடிச்சா இங்கே துணியை கரெக்டாக எடுக்க தெரியாது. அதனால அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த டாட்டை விட அரை இன்ச்சு இந்த பக்கம் தள்ளி பிடிச்சிங்கன்னா இந்த துணி வந்து கரெக்டாக அந்த சென்டர் கிடச்சிரும். அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த டாட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு அகலத்தில் தான் நான் இங்கே மார்க் பண்ணி டாட் பிடிக்கிறேன். இந்த டாட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தூரத்தில் பிடிக்கணும். இப்போ சென்டரில் வந்து நம்ம போட்டிருக்க தையலை வந்து பிரிச்சிடணும். இல்லைன்னா அந்த இடம் அவங்க போட்டதும் சுருக்கமாக இருக்கும். அதனால் இந்த இந்த ஜாக்கெட்டை கொடுக்குறப்பயாவதும் இல்லை நமக்கு முன்னாடியே நமக்கு பிரிக்க முடிஞ்சாலும் இந்த தையலை மட்டும் பிரித்து விட்டுறணும். இப்போ நம்ம டாட்டெல்லாம் பிடிச்சிட்டோம். டாட் பிடிச்சிட்டோம். இப்போ கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணிடலாம். கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணுறப்ப இந்த இடத்துல கரெக்டாக வச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். மேலே கீழே இல்லாமல் ஒரு பீஸ் மேலே கீழே இல்லாமல் ஜாயின் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அந்த டாட்டு பிடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பீஸை வந்து பின்பக்கமாக மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த பீஸையும் ஜாயின் பண்ணணும். அரை இன்ச்சு அளவுக்கு நான் பிடிச்சி அடிக்கிறேன். நம்ம பிடிச்சி அடிக்க எவ்வளோ இடம் விட்டோமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி அடித்தா போதும். இப்போ வந்து ஒரு தையல் தான் போட்டிருக்கிறேன், இன்னொரு தையல் போட்டுக்கலாம். ஒரு தையல் தான் போட்டிருக்கேன், சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். கிராஸ் பட்டி டாட்டு எல்லா ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். எல்லா ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்குது. நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து ரெண்டு தையல் நான் போட்டுட்டேன். நீங்கள் வந்து இப்போ நாலாவதாக ஒரு டாட் பிடிக்கணும் அப்படின்னா எப்படி பிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு எடுத்தால் அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு எடுங்க. அப்புறம் வந்து இந்த ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் வேறு வேறு அளவு வரக்கூடாது. அதனால் ஒரே அளவு வர மாதிரி இந்த ரெண்டு பீஸையும் கரெக்டாக இந்த மாதிரி வச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அளவில் நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப மேலே வர தேவையில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாட்டை வந்து கொஞ்சம் மேலே பார்த்த மாதிரி பிடிக்கணும். அப்போ அதோட இது உள்ளாரையும் கொண்டு வர தேவையில்லை, பாதியிலே நிறுத்திட்டா போதும். உள்ளார கொண்டு வந்தால் நல்லா இருக்காது. அதனால் அப்புறம் வந்து நமக்கு இந்த எப்படியும் ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம பேக்கோட ஜாயிண்ட் பண்ணுறப்ப ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் ஜாயிண்ட் பண்ணுறப்ப அரை இன்ச்சு மேலே வரும். அந்த அரை இன்ச்சை மட்டும் நம்ம இங்கே பிடிச்சிட்டோம்னாவே மேலே ஆம்கோல்கிட்ட கொஞ்சமாக அந்த இந்த இந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக நம்ம வெட்டிட்டு நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் வராது மேலே. அதனால் இந்த அரை இன்ச்சு நம்ம இங்கே பிடிச்சி விட்டுக்கலாம். அதாவது கப்பு மேலே தூக்குன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு, கப்பு பெருசாக இருக்கவங்களுக்கு, அப்படிக்கெல்லாம் அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த நாலாவது டாட் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த ரெண்டு டாட்டும் ஒரே அளவில் பிடிக்கணும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இவ்வளோ தூரத்துலேயே நிறுத்திட்டேன். ரொம்ப கிட்ட கொண்டு வந்தால் நல்லா இருக்காது, அதனால தான் நான் தூரமாகவே நிறுத்திட்டேன். இப்போ நான் அந்த தையலை பிரிச்சிட்றேன். இப்போ பாருங்கள், அப்போ தான் அந்த கப்போட அழகு நல்லா தெரியும். நாலு டாட் பிடிச்சிருக்கேன். கப்பு தூக்குன மாதிரி மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துக்கு நம்ம வந்து இதுக்கு குழி எப்படி உழுகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி குழி நல்லா உழுகும். இப்போ நம்ம ஊக்கு பட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த வி பட்டி வச்சிட்டோம்னா இந்த பட்டியில் வந்து சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கிட்டால் இன்னும் இந்த பட்டி வந்து நல்லா படிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இது மேலே ஊக்கு வச்சிட்டோம்னா இந்த கப்பு பாருங்கள், நல்லா இந்த சென்டரில் இந்த குழியும் உழுகும், கப்பும் சைடுலாம் போகாமல் கரெக்டாக உட்காந்துருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.